ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நல்ல குணமும் நல்ல சிந்தனையும் நல்ல செயல்பாடும் கொண்ட கும்பராசி நேயர்களே, இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடவுள் போட்ட கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. கடவுள் இவ்வளவு நாள் உங்களுக்கு சோதனை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் எவ்வளவோ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். சோதனை மேலே சோதனை, அவப்பெயர், உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. நிறைய பொருளாதாரம் இழந்திருப்பீங்க. இவ்வளவுத்தையும் சந்தித்தாலும் உங்கள் கூட கண்டிப்பாக கடவுள் இருக்கிறதுனால தான் இன்னமும் மனோதைரியத்தோடு நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. காரணம், நடந்த பிரச்சனைகள் வந்து உங்கள் கைக்குள்ளே இருக்க பிரச்சனையே கிடையாதுங்க. கையை மீறி போன பிரச்சனை. அத்தனை பிரச்சனையும் எதிர்கொண்டுட்டு இன்னமும் உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியமும் தைரியமும் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கடவுள் உங்கள் பக்கத்திலே இருக்கார். நான் இருக்கிறேன், சரியாயிடும், இதெல்லாம் ச சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. இதெல்லாம் நீ கடந்து போயிட்டீங்கன்னா இனி நல்லா இருக்கும்னுட்டு கடவுள் உங்கள் பக்கத்திலேயே தான் இருக்கார். அது உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு அதை உணர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் கிரக நிலவரங்கள் உங்களுக்கு நல்ல கிரக நிலவரங்களாக தாங்க இருக்குது. இப்போ உங்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குது, வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் எளிய பரிகாரத்தின் வழியாகவும் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கணுங்க. இவ்வளவு நாள் பட்ட பாடுகள் அனைத்தும் போயிடணும். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாது, அவமானங்கள் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடியே உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடியே இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வந்த பாதை அப்படி, நடந்து வந்த பாதை அப்படி, நடந்த உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைங்க. உடம்பு வந்து உங்களுக்கு வந்து படாத பாடு படுத்திருக்கலாம். அதே போல் பொருளாதார பிரச்சனையும் நிறைய இருந்துச்சுங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து அடிமட்டத்துக்கே போயிட்டீங்க. ஏன்னா சந்திச்சதை எல்லாத்தையும் சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை சரி பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் இவ்வளோ திருத்தியும் விட்டுட்டீங்க. ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும் பொழுது இவ்வளவும் வரதாங்க செய்யும். அதே ஒரு சில கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலுவாக இருந்திருப்பாங்க. ஒரு சில கும்பராசிக்காரர்கள் சாதாரணமாக பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலவங்க அவங்களால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு, இது நிறைய பேருக்கு இது நடக்குங்க. அவங்க என்ன நினைச்சாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. எதையாவது செய்து முடிச்சிடலான்னு நினைச்சாலும் அதுவும் பண்ண முடியாது. மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அவமானங்கள், இது எல்லாத்தையும் சந்திச்சுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. ஜென்ம சனியில இவ்வளோ தூரம் நடந்துட்டு இப்போ பாதச்சனியாக மாறப்போகுதுங்க. இனி உங்களுக்கு கிரக நிலவரம் நல்லா இருக்கு.
யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. முதல்ல அதுக்கு நீங்கள் வந்தாதான் என்னதான் கிரக நிலவரம் சரியாக இருந்தாலுமே நீங்கள் நல்லபடியாக வரணும்னு நினச்சா மற்றவங்கள நம்பவே நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி செயல்பாட்டில் இறங்குங்க, வெற்றி அடையலாம். யோசிங்க, நிறைய யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க, அவசரப்படாதீங்க, நிதானத்தோட இருங்க. மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு அப்படியே உற்சாகம் கொடுப்பாங்க. நீ இதை பண்ணால் உடனே பெரிய ஆளாயிடுவ, நீ இதை பண்ணால் அப்படியே மேலே போயிடுவ. வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் நினைத்தா மட்டும்தாங்க. ஏன்னா கும்பராசிக்கு சனி பகவான் தான் ராசிநாதன். சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைச்சிருங்க. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த சனியோட ஆட்சியில் இருக்கிறதுனால சனி பகவான் எப்பயுமே ஒரு ரா அவர் வந்து ராஜா போல இருக்கணும்னு தான் நினைப்பார். அதை போல தான் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உங்களோட உத்தியோகம் மட்டும்தாங்க சரியான வழிவகை. நீங்கள் என்ன செய்ய போறீங்களோ அதை பிளான் பண்ணி செய்யுங்க. எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யணும்னு முதல்ல அதுக்கு முடிவெடுங்க. கூட இருக்கிறவங்கள என்றைக்குமே நம்பாதீங்க. இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு உங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் மூல ரீதியாகவும் எதையாவது சொல்லி இன்னைய வரைக்கும் பாடாப்பட்டது போதும். இதுக்கு மேலேயும் மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நாட்கள் இனிமே நல்ல காலமாக இருக்காதுங்க. கொஞ்சம் கஷ்டமாகவே போயிட்டுருக்கோம். இதையும் பார்த்து பார்த்து மன ரீதியாக நீங்கள் உடையும் பொழுது மேலே எழும்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா இப்போ பாதச்சனியாக மாறும் பொழுதும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும், எதுக்கும் பயப்பட தேவையில்லை. மற்றவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துட்டீங்கனாலே போதுங்க. பணம் விரயத்தை முதல்ல தடுக்கணும். கடன் வாங்குறத நீங்கள் குறைக்கணும். ஏற்கனவே இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது. இதுக்கு மேலேயே நீங்கள் கடன் வாங்கிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையை எப்படி காலம் ஃபுல்லாக நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்? கடன் கொஞ்சமாக இருந்தாலே சமாளிக்க முடியாது. ஆனால் தலைக்கு மேலே கடன் உங்களுக்கு. இதிலிருந்து வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா சிந்தனையை நீங்கள் மட்டும் பண்ணுங்க, மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறது, மற்றவங்க கிட்ட உங்ககிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட வாங்கி நீங்கள் கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இதை மாதிரி வேலைகள் எல்லாம் நிச்சயமாக தவிர்த்திடணுங்க. ஏன்னா உங்ககிட்ட அவங்க வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி கால நேரம் இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது செய்யுங்க, நான் நிச்சயமாக கட்டிடுவேன் போயிடுவேன்னு உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. இந்த சூழ்நிலையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலன்னா அவங்க அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உங்களை மேலும் கீழே இறக்கி விட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. இன்னும் பிரச்சனையை சந்திக்கும் பொழுது மன ரீதியாக நீங்கள் நிறைய கஷ்டப்படுவீங்க. தூங்கும்போது கூட நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எப்பயுமே நீங்கள் வந்து உஷாராக இருந்துகிட்டே இருந்தாதான் காலத்தை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் வந்து பயணம் பண்ணி போக முடியும். தடைகள் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூழ்ச்சி வலையில் மாட்டிடுவீங்க. உங்களுக்கு சூழ்ச்சி செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதை எப்படியாவது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். யாரால நமக்கு பிரச்சனை இவ்வளவு நாள் எதனால் பிரச்சனைன்னு யோசித்து சிந்திச்சு செயல்பட்டாலே வழி கிடைச்சிரும். நீங்கள் எதையுமே யோசிக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா, இவ்வளோ பிரச்சனையை யோசிச்சா நமக்கு ஏதாவது ஆயிடும், இதெல்லாம் யோசிக்காமல் போயிட்டே இருப்போம், ஒரு நாள் மாறிடும்ன்ற எண்ணத்தில் இவ்வளோ நாள் ஓட்டிட்டீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. சிந்திச்சு பாருங்க, எந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க, எதனால் நம்மளுக்கு பிரச்சனை, யார் யாரெல்லாம் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சிங்கன்னா அவங்கள விட்டு விலகிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். மீதி பாதி பிரச்சனையை கிரகம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு அவப்பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. கோவத்தை குறைச்சிடுங்க. கோபம் தான் உங்களுக்கு இப்போ சத்ருவாக இருக்குது. நிச்சயமாக கோவப்படுறத கொஞ்சம் அமைதியாக நீங்கள் யோசிங்க. மற்றவங்க உங்களை உசுப்பேத்த தான் பார்ப்பாங்க. உங்களை வந்து எப்படியாவது உங்களை கோவப்படுத்தி உங்கள் பேரில் கெட்ட பே கெட்ட இதை வந்து உரு உருவாக்கி விடணும்னு பார்க்குறாங்க. நிச்சயமாக அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. பேசினா பேசட்டும். இந்த நிமிஷம் பேசுறது எல்லா நேரமும் அவங்க வரப்போகிறவங்க கிடையாது. இந்த நிமிஷம் பேசிட்டு அந்த நிமிஷத்தோட தானே போக போகுதுன்ற இடத்துக்கு வாங்க. கோவப்படாதீங்க. அதே போல் குடும்பத்துக்காரங்கிட்ட எங்கேயோ இருக்கிற கோவத்தை எடுத்துகிட்டு வந்து காமிக்காதீங்க. இதனால நிறைய மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலே உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. சப்போர்ட்டுன்னு ஒன்று வேணும்னா குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியங்க. அவங்களோட உறவினர்கள் வந்து எப்படி வேணாலும் போகட்டும், விட்டுடலாம். ஆனால் குடும்ப உறவு வந்து நீங்கள் நல்லபடியாக இருந்தாதான் உங்களால் எந்த காரியம் செய்ய போனாலும் அது வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தார் தான். இது ஏன் இப்படி நடந்துருச்சே, சரி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தட்டி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் குடும்பம் தான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவங்களையே நீங்கள் எதிர் எதிரியாக நீங்கள் நினச்சி அவங்கக்கிட்ட நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக இருக்காதுங்க. முடிந்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட கொஞ்சம் நிதானமாக இருங்க, கோவத்தை குறைங்க. இப்போ நடக்கக்கூடிய கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியில் இருக்கார். சனி பகவான் ஆட்சியில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்லது தான் நடக்குங்க, மாற்றம் கிடையாது. ஆனால் பலு ஜாஸ்தி, வேலை பலு ஜாஸ்தி ஆகும். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற வேலையே அதிகப்படியான வேலையாக இருந்தாலுமே இப்பையும் உங்களுக்கு அதிகமாக வேலை கிடை வாய்ப்பு வந்து அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். பொருளாதாரம் அதற்கு தகுந்தால் போல இருக்கும். வேலை உங்களால் முடியாத அளவுக்கு வந்து செய்யக்கூடிய பலு கிடைச்சிரும். அதுதான் கொஞ்சம் நிதானமாக இருங்க, யோசித்து செயல்படுங்கன்னு சொல்கிறது. வேலை அதிகமாக இருக்கும் பொழுது உடம்பு வந்து உங்களுக்கு சரியாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. சாப்பாடு கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது வார்த்தைகளை விட்டுடாதீங்க. ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஏன்னா நாக்கில் தான் உட்காந்துருக்கார் சனி பகவான். எதையாவது உங்களுக்கு சொல்லிட்டு அது நீங்கள் சாதாரணமாக தான் சொல்லியிருப்பீங்க, ஆனால் மற்றவங்க உங்களை தப்பாக எடுத்துக்கிட்டு உங்களை பழிவாங்கிற இடத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் தேவையா? தேவை கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரம் வந்து உங்களை பழி வாங்குறதுக்கு எங்கேயோ இருந்து ஆள் உருவாக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு சூழ்ச்சி வலை பின்னிக்கிட்டு தான் இருக்காங்க, உங்களை அழிக்கணும்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க.
இதையெல்லாம் சரி பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது எல்லாத்தையும் சரி பண்ணணும், எந்த சாமியை கும்பிடலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை வழிபாடு சிறப்புங்க. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக நிறைய மாற்றம் கிடைக்குங்க. துர்க்கை வழிபாடு மட்டும்தாங்க உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து அதை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க, அவங்க வந்து உங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. துர்க்கை வந்து உங்களுக்கு வீரத்தை கொடுப்பாங்க, மனசுல தைரியத்தை கொடுப்பாங்க, வாழ்க்கையில நெறிமுறையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது வரைக்கும் எந்த இடத்தெல்லாம் பிரச்சனை பண்ணீங்களோ அந்த இடத்தெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை. துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. கும்பராசிக்காரர்களுக்கு துர்க்கை நல்லா நீங்கள் நிறைய வேண்டிக்கிட்டே வரலாம். தினம்தோறும் போனாலும் பரவாயில்ல, இல்லை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. நிறைய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. காலம் போக போக மாற்றம் ஏற்படும். சின்ன சின்னதாக உங்களுக்கு வெற்றி வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் பெரிய வெற்றியை நீங்கள் எதிர்நோக்கி நிற்கலாம். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வயதிற்கு ஏற்றாற் போல உங்களோட பலனும் கரெக்டாக அந்தந்த வயசுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்தந்த நிம்மதி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. எந்தவித மாற்றமும் கிடையாது. மனசில் தைரியத்தையும் தேவையானவங்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க, தேவையில்லாதவங்கள நீங்கள் வந்து பக்கத்தில் வச்சுக்காதீங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பாதீங்க. யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்கிட்டு நீங்கள் ஆலோசனை பண்ணிட்டு தான் அதில் செயல்பாட்டில் இறங்கணும். காதில் வாங்காமே இருக்காதீங்க. ஒரு சில சமயம் அது நல்லதாகவும் இருக்கலாம் உங்களுக்கு. காதில் வாங்குங்க, யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க, நிதானத்தோட இருங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.